அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome to Nisha Preparation. இதுவரையும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டன்ட் முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ஸ்டன்ட் முறுக்கு மாவு அரை கிலோ எடுத்திருக்கேன். எல்லாமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பெரிய பிளேட் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் முறுக்கு மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு பெரிய பிளேட்டில். இன்ஸ்டன்ட் முறுக்கு மாவுலேயே வந்து எள்ளுனா மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம அரிசி மாவு மட்டும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். 3 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன் இந்த கப் அளவில். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் பிளெண்ட் பண்ண மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயை காய்ச்சி ஊற்றுவோம் இல்லையா, அதுக்காக வந்து 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் நான் வந்து மாவு கூட ஆட் பண்ணிக்கிறேன். திரும்பவும் நான் 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் மாவனா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலான் இருக்கேன். மாவனா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஆட் பண்ணி நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது கூட கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதுக்கடுத்து முறுக்கு சுட வேண்டியதான். இன்ஸ்டன்ட் முறுக்கு செம்ம டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த இன்ஸ்டன்ட் முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இன்ஸ்டன்ட் முறுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.